அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. அதோடு சேர்ந்து இன்றைய தினம் கரிநாள். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ட்ரிபிள் சிக்ஸ் மிராக்கிள் டே. இதை இதை பற்றிய ஒரு பதிவு ஏற்கனவே நம்முடைய சேனல்ல நான் போட்டிருக்கிறேன். அதெல்லாம் யார் பார்க்கலையோ தயவு செஞ்சு அதை வந்து செக் பண்ணி பாருங்க. ஏன்னா இது எல்லாமே பணம் சார்ந்த விஷயங்கள். கடன் தீருவதற்கும் அந்த வட்டி கட்டியே நான் வாழ்நாள் ஃபுல்லாக நான் சம்பாதிக்கிற காசெல்லாம் வட்டி கட்டியே போகுது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்றீங்க. அப்படிப்பட்டவர்கள் இந்த ஒரு வழிபாட்டை இன்றைய தினம் அவசியம் செய்யுங்க. இதை வந்து நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இந்த நேரத்துல தான் செய்யணும், இந்த நேரத்துல செய்யக்கூடாது அப்படின்லாம் எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. சுக்கிர ஹோரையில தான் செய்யணும்னு கூட எதுவுமே கிடையவே கிடையாது. வெள்ளிக்கிழமை இன்றைய தினம் சுக்கிரனுக்கு உரிய ஒரு நாள். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து ஜூன் மாதம் அப்படிங்கிறது ஆங்கில மாதங்கள்ல ஆறாவது மாதம். அதான் மாதிரி தமிழ் மாதத்துல ஆனி மாதத்தோட தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி. சுக்கிரனுக்கு உரிய ஒரு எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு. சில பேர் வந்து நம்ம ஏஞ்சல் நம்பர்ஸை சொல்லும்போது triple one, triple two, triple three அப்படின்லாம் நம்ம சொல்லும்போது ஆமாங்க நான் இதை அடிக்கடி என் கண்களில் படுது, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறீங்க. இன்னும் சில பேர் என் கண்ணுக்கெல்லாம் ஒரு ஏஞ்சல் நம்பரும் படுறதே கிடையாது, அப்போ எனக்கெல்லாம் வந்து ராசியே இல்லையா, எனக்கெல்லாம் அதிர்ஷ்டமே இல்லையா, நிறைய பேர் இந்த நம்பர் என் கண்ணில் படுது அந்த நம்பர் படுதுன்னு சொல்கிறாங்க, எனக்கு நான் வந்து எதை ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. உங்களுக்கு அதை மாதிரி எந்த எண்களும் உங்கள் கண்களில் படலைனாலும் இப்படி வந்து இயற்கையாக அமையுது பாருங்க சில தினங்கள், அந்த தினங்களை நீங்கள் முழுவதுமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த வகையில தான் இன்னைக்கு ட்ரிபிள் ஆர் ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து உருவாகி இருக்குது. நான் வேற வாய் தவறி ட்ரிபிள் ஆர் அப்படின்னு சொல்லிட்டேன், சாரிங்க. இன்று உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு இலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி இலை தாங்க. இந்த செம்பருத்தி இலை பூக்கள் பற்றிய மகத்துவம் நிறைய முறை நம்முடைய சேனல்ல நான் போட்டிருக்கிறேன். தனவசியத்துக்கு தன ஆகர்ஷணத்துக்கு மிகவும் உகந்த செடி இந்த செம்பருத்தி செடி. அதிலும் சிகப்பு நிற ஒற்றை இதழ் செம்பருத்திக்கு இருக்கக்கூடிய சக்தி வேற எந்த செடிகளுக்கும் பூக்களுக்கும் இல்லை அப்படின்னே நம்ம சொல்லலாம். கண்திருஷ்டியை போக்கக்கூடியது, வாஸ்து பிரச்சனைகளை போக்கக்கூடியது. உங்க வீட்டோட முன்பகுதியில இது இருக்கும் பொழுது உங்க வீடே பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே இது எங்க வீட்டுல இருக்குது அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சில பேர் வந்து சொல்லலாம். இப்ப நீங்க இருக்கக்கூடிய இந்த நிலைமைக்கு காரணம் அந்த செடியாக கூட இருக்கலாம். இல்லைன்னா இன்னும் சில மோசமான நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கும். ஏன்னா இது இருந்துச்சுன்னா நமக்கு வர வேண்டிய நிறைய தீயவற்றை இது வந்து தாங்கிக்கும், உள்வாங்கிக்கும், நம்மளை வந்து பாதுகாப்பா வச்சிருக்கும்.
ஸோ இது இது வந்து யார் வீட்டிலலாம் முன்பகுதியில் இருக்குதோ அவங்க எல்லாருமே உண்மையாலுமே அதிர்ஷ்டம் செய்தவர்கள். நீங்கள் காலையில் எவ்வளோ டென்ஷனோட வீட்டை விட்டு வெளியில் போனாலும் இந்த செடி முழுக்க சிகப்பு நிற அந்த செம்பருத்தி மலர்கள் பூத்து குலுங்குவதை பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் அமைதியாயிடுவீங்க. சிகப்பு தங்கம் அப்படின்னு கூட அதற்கு ஒரு பெயர் இருக்குது. நிறைய மருத்துவ குணங்கள் தவிர ஆன்மீக பயன்கள் வந்து நிறையவே இருக்குது. இன்னைக்கு நீங்க பகல் நேரத்துல தான் இதை நீங்க பறிக்கணும். செடியில இருந்து எந்த ஒரு தாவர வகையோ மூலிகை வகையோ நீங்க சூரியன் மறைந்ததுக்கு பின்னர் போய் இருட்டுலலாம் நீங்க பறிக்கவே கூடாது. அப்படி நீங்க பறிச்சு அவசர அவசரமா செஞ்சீங்கன்னா நமக்கு வரக்கூடிய நல்ல பலன்களை விட தோஷங்களே வந்து அதிகமாக இருக்கும். அது மாதிரி பறிக்கும் பொழுது வந்து தோஷம் நசி நசி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இதை பறிக்கலாம். ஏன்னா நம்முடைய வாழ்க்கை மேம்பாட்டிற்காக தான் நம்ம இதை செய்யறோம். இதை நான் ஆறு இலைகள் நான் இதுல எடுத்திருக்கிறேன். சுக்கிரனுக்கு உரிய எண் ஆறு. இன்றைய தினம் ட்ரிபிள் சிக்ஸ் மிராக்கிள் டே அப்படிங்கிறதால நான் ஆறு இலைகளை எடுத்திருக்கிறேன். வட்டி வட்டியால என்னுடைய வாழ்க்கையே போகுது, எவ்வளோ வட்டி நான் கட்டிட்டு இருக்கிறேன், வாங்குற சம்பளத்தை விட அதிகமாக நான் மாசம் மாசம் வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்க தயவு செய்து இதை வந்து நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே செய்யலாம். இந்த மாதிரி நல்ல நிலையில இருக்கக்கூடிய செம்பருத்தி இலைகளை எடுத்துக்கோங்க. கழுவிட்டு நான் தொடச்சி வச்சிருக்கிறேன். இந்த காம்பை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். நம்ம வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றுவோம் அதே போலவே ஆறு இலைகளை நீங்க மயில் தொகை மாதிரி வச்சு சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யணும். ஏன்னா இதை நீங்க பூஜை அறையில போய் தாயார் படத்திற்கு முன்பு இதை நீங்க செய்யணும். அதனால சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை நீங்க செய்யணும். தீட்டு காலங்களிலோ அசைவம் சாப்பிட்டவர்களோ இதை நீங்க செய்யாதீங்க. இப்ப காம்பை வந்து நீங்க தனியா கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு சின்ன தட்டு தாம்பாளம் வந்து நீங்க பித்தளையோ வெள்ளியோ ஏதாவது ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதுல இந்த இலைகளை வச்சுட்டு சந்தனம் இருக்குது இல்லையா, அந்த சந்தனத்தை வந்து பன்னீர்லயோ தண்ணீர்லயோ குழைச்சிக்கோங்க. குழைச்சிக்கிட்டு அதை அதுல வந்து நம்ம இந்த இலைகள்ல என்ன எழுத போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீம் அப்படிங்கிற ஒரு எழுத்தை வந்து நம்ம வார்த்தையை வந்து நம்ம எழுத போறோம். நம்ம இதை மாதிரி ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த ஆறு இலைகள்லையும் நான் எப்படி எழுதியிருக்கேன் பாருங்க. ஸ்ரீம் அப்படிங்கிறத சந்தனம் சந்தனம் பன்னீர் வந்து சேர்த்துருக்கிறேன். நீங்கள் சந்தனம் தண்ணீர் கூட சேர்த்துக்கலாம். இந்த காம்புகள் இருக்குது இல்லையா, இந்த செம்பருத்தி இலையோட காம்புகள், அதை பயன்படுத்தி தான் நான் எழுதியிருக்கிறேன். உங்ககிட்ட வந்து வேற ஏதாவது இந்த விளக்கெல்லாம் தூண்டி விடுவோம் இல்லை, அந்த பிராஸ் குச்சி இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட வச்சு எழுதலாம். ஏன்னா நம்ம விரலால் எழுதணும்னா இடம் பத்தாது. ஸோ நீங்கள் இதை மாதிரி எழுதுங்க, கொஞ்ச நேரத்தில் அது காஞ்சிடும். இந்த ஆறு இலைகளையும் நீங்கள் அழகாக இந்த தட்டில் வந்து வெற்றிலை தீபம் நம்ம எப்படி ஏற்றுவோமோ அதே மாதிரியே நீங்கள் வச்சிடுங்க. நடுவில் சுத்தமான ஒரு நெய் தீபம் வந்து ஏற்ற போகிறோம். அகல் வந்து இந்த ஆறு இலைகளையும் தொடுற மாதிரி இருக்கணும். ரொம்ப எட்டக்க எட்டக்க வச்சிடாதீங்க. அட்லீஸ்ட் ஒரு ஒரு சின்ன இடத்தையாவது இந்த அகல் வந்து தொடணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஆறு இலைகளையும் தொடுற மாதிரி இந்த அகலை நடுவில் வைங்க. ஸோ நம்ம ரொம்ப அட்டகாசமாக ஆறு செம்பருத்தி இலைகள், அதில் சந்தனத்தால் ஸ்ரீயம்மன் எழுதி நடுவில் வந்து நெய் விட்டு வெள்ளை திரி போட்டு தான் நான் ஏற்றிருக்கிறேன். நீங்கள் தாமரை தண்டு திரி உங்களுக்கு கிடைச்சதுனாலும் நீங்கள் ஏற்றலாம். இதை பார்த்தாலே மனசுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். பண பிரச்சனை, நம்முடைய வேண்டுதல் வந்து எத்தனை நாளில் நிறைவேற போகுது, எப்போ எப்படி பணம் வரப்போகுது, எப்படி கடன் தீரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் இரண்டாவது பட்சம். இதை பார்த்ததுமே ஒரு சந்தோஷம். நம்ம நல்லா இருப்போம், நமக்கு நிறைய பணம் வரப்போகுது, நம்ம செல்வ செழிப்போடு இருக்க போகிறோம், நம்ம நிம்மதியாக இருக்க போகிறோம், நம்ம குடும்பம் நல்ல விதத்தில் முன்னேற போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை உங்களுக்கு வரலனாலும் நீங்களே அதை ஏற்படுத்திக்கோங்க. எனக்கெல்லாம் இது இப்படி ஒரு தீபத்தை ஏ ஏற்றும் போகிறோம் அப்படின்னாலே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இதை பார்க்கும்பொழுதே அப்படி ஒரு சந்தோஷம். ஸோ இதே மாதிரியே நீங்கள் செஞ்சுட்டு வந்து நீங்கள் தீபத்தை ஏற்றலாம். ஸோ நம்ம தீபமும் ஏற்றியாச்சுங்க. ஏற்றிட்டு நீங்கள் தீபத்திற்கு முன்பு அமர்ந்து, நீங்கள் தனியாக இருந்தால் நீங்கள் அமரலாம், அல்லது கணவன் மனைவி குழந்தைகள்லாம் இருந்தாங்கன்னா சேர்ந்தே எல்லாரும் உட்காரலாம். நைட்டு ஒம்பது மணி கூட செய்யலாம். ஆனால் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். அது மட்டும்தான் வந்து ஒரே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்னு. இதை வந்து ஏற்றி வச்சுட்டு இதற்கு முன்பு அமர்ந்து நல்லா கண்களை மூடி ஓம் சுக்ராய போற்றி, ஓம் சுக்ராய போற்றி, அல்லது ஓம் சுக்ர பகவானே போற்றி, ஓம் சுக்ர பகவானே போற்றி அப்படிங்கிறத அட்லீஸ்ட் குறைந்தது ஆறு முறையாவது நீங்கள் உச்சரிங்க. அல்லது சுக்ரனோட பீஜ மந்திரம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதையும் நீங்கள் வந்து உச்சரிக்கலாம். ஏற்கனவே சுக்ரனோட பீஜ மந்திரம் நம்ம சேனலில் பல முறை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதை தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதையும் உச்சரிங்க. இதற்கு இந்த தீபம் ஏற்றும் பொழுது சரியாக ஆறு டைமண்ட் கற்கண்டுகளை நீங்கள் பிரசாதமாக வைக்கலாம். டைமண்ட் கற்கண்டு சுக்கிரன் பகவான் வழிபாட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால் ஆறு டைமண்ட் கற்கண்டுகளை வையுங்க. வேண்டிக்கிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஆனதும் இந்த தீபத்தை நீங்கள் குளிர்விச்சிடலாம். ஆறு டைமண்ட் கற்கண்டுகளை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பகிர்ந்து உண்ணலாம். வெளியாட்களுக்கு இதை தர வேண்டாம். சரிங்க, நான் இன்னைக்கு இதை மிஸ் பண்ணிட்டேன், நான் வந்து இப்போ அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இதை நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம், தவறு கிடையாது. செல்வ வளத்தை ஏற்படுத்தக்கூடியது, கடன் சுமையை தீர்க்கக்கூடியது, வட்டி பிரச்சனையை, அந்த வட்டியால் பல குடும்பங்கள் இன்னைக்கு கஷ்டப்படுது, அதை வந்து தீர்க்கக்கூடியது. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க தாராளமாக செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.